காஞ்சிபுரத்தில் மாமல்லன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட அளவிலான கேரம் போட்டிகள் மாவட்ட கேரம் பயிற்சி மையத்தின் சார்பில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட கேரம் பயிற்சி மையம் சார்பில் மாவட்ட அளவிலான மூன்றாவது கேரம் போட்டிகள் மாமல்லன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. போட்டிகள் தொடக்க விழாவிற்கு சங்க மாவட்ட தலைவர் வேல்முருகன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் பாஸ்கரன், இணை செயலாளர்கள் செல்வகுமார், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டிகளுக்கான ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளர் ஷீலா கோபிநாத் வரவேற்று பேசினார். விழாவினை மாமல்லன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் சண்முகம் குத்துவிளக்கு ஏற்றி தொடக்கி வைத்தார். விழாவின் நிறைவாக போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் அவர் வழங்கினார். பதினான்கு வயது மற்றும் பதினெட்டுக்கும் குறைவான ஆண் பெண் உள்ளிட்ட இரு பாலர்கள் மற்றும் இருபத்தி ஒன்று வயதுக்கு மேற்பட்ட யார் வேண்டுமானாலும் பங்கேற்கும் கேரம் போட்டி நடைபெற்றது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இப்போட்டிகளின் முடிவுகள் மாலையே அறிவிக்கப்பட்டு பள்ளியின் தாளாளர் சண்முகம் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். முன்னதாக மருத்துவர் பகவத்கீதா கேரம் போட்டி விளையாடுவதால் ஏற்படும் பயன்களை விரிவாக விளக்கி கூறினார். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ப தவிர பங்கேற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசாக பதக்கங்களும் சிறப்பு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. நிறைவாக கூட்டமைப்பின் பொருளாளர் வேல்முருகன் நன்றிகளை தெரிவித்தார்.